எல்லாருக்கும் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் தான் வசந்த முருகேஷ், இப்போ .com. நம்ம புதன்கிழமை அன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வீட்டுக்கு போயிருந்தேன். நம்ம பன்னீர்செல்வம் அண்ணாச்சி வீட்டுக்கு போனால் காலையில் 6 மணிக்கே பத்திரிகையாளர் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரிகையாளர் எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. போட்டோ வச்சு கேமரா வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் போனேன். போய் பார்த்தா கூட்டம் நிறைய கூட்டம் இருந்துச்சு. மக்கள் இந்த பக்கம் வந்து அடிமட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் பெரியவங்க இருக்கிறாங்க, முன்னாள் அதிபர் அமைச்சருங்க எல்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மீனவ குப்பத்து மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. போய் பார்த்தா பன்னீர்செல்வம் அண்ணாச்சி பார்க்கலான்னு பார்த்தா ஒரே கூட்டமாக இருக்குது, பார்க்க முடியல. சரி அப்படியே அங்கே சுற்றிக்கிட்டே வந்தேன். சுற்றிட்டு வந்து அந்த பொம்பளைங்க உட்காந்துருக்காங்க. அதில் ஒரு அக்கா போய் கேட்டேன், அக்கா வணக்கம், எங்கேருந்து வரேன்? என்ன வெளிவாரத்துலேருந்து வரேன்பா, என் பேர் மஞ்சுளா. நான் என்ன பாடு கேட்டேன். சரி என்னக்கா என்ன வந்திருக்கீங்க என்ன? ஐயா ஐயாவுக்கு ஆதரவு கொடுக்க வந்திருக்கோம், ஐயா பார்க்க வந்திருக்கோம், தீபாம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா. பன்னீர்செல்வம் ஐயா வீட்டில் தீபாம்மாவா, என்னம்மா என்னக்கா சொல்றீங்க அப்படின்னா. ஆமாம் வராங்கல்ல, தீபாம்மா வராங்க அப்படின்னாங்க. சரி வரட்டும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்குக்கா தீபாம்மாவே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அம்மாவோட முகம் வந்து தீபா அம்மாவுக்கு இருக்குது, தீபா அம்மா தான் வரணும், அடுத்தது தீபா அம்மா வாழ்க அப்படின்றாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமாகி போச்சு, என்னடா இது பன்னீர்செல்வம் வீட்டில் வந்து தீபா அம்மா வாழ்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பார்த்துட்டு, ஒரு பொம்பளை வந்தால் தான்ப்பா ஒரு பொங்கலுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நைஸாக கேட்டேன், சசிகலாவும் பொம்பளை தானக்கா அப்படின்னா. அவ்வளோதான், அங்கே இருக்க ஒரு 4-5 பொம்பளை ஓடி வந்தாங்க எங்கே அடிக்கிறதுக்கு சொல்லிட்டு. ஏமா இல்லைம்மா நான் சும்மா ஒரு தமாசு கேட்டேன், சசிகலா பேரே சொல்லக்கூடாது, நீ எப்படி இங்கே வந்து சசிகலா பேரை சொல்லலாம் அப்படின்னாங்க. இல்லைக்கா ஒரு இது கேட்டேன் நான் அப்படின்னா. கேட்கலாம் கூடாது இனிமேல் அப்படின்னாங்க. சரி இந்த பக்கம் போய் பார்க்குமே, நம்ம ஐயாவை பார்க்குமேன்னு பார்த்தா ஐயா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து பத்திரிகைக்காரங்கிட்ட பேசுகிறாங்க, உள்ளே போயிடுறாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வராங்க, பேசுகிறாங்க, உள்ளே போயிடுறாங்க. சரி கூட்டமும் நிறைய இருந்துச்சு. அப்படி பார்த்தா ஒருத்தர் ஓடியே வராரு. யாரா இதுன்னு பார்த்தா நம்ம திருவனந்தபுரத்து எம்எல்ஏ எஸ்பி சண்முகநாதன். அவர் ஓடி வந்து அண்ணா அவங்க ஆதரிக்கிறேன்றாரு. இவர் எப்படி அங்கே வந்தாருன்னு பார்த்தா இவங்க எல்லாத்தையும் ஏற்றி ஒரு பஸ்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. பஸ் அங்கே நின்று ஒரு மட்டும் இறங்கி ஓடி வந்துட்டாரு. பாக்கி உள்ளவங்களும் என்ன கதையே தெரியல, அது நமக்கு தெரிய சொல்லக்கூடாது, தெரியாத விஷயத்தை சொல்லக்கூடாது இல்லையா. இவர் ஓடி வந்து அண்ணா வா உங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்னு. அங்கே பார்த்தா நம்ம கேபி முனுசாமி, நம்ம சேர்மன் அதிகாரி அங்கே இருக்காரு, அப்பாவும் மகனும், நம்ம பிஹெச் பாண்டியன் முன்னாள் சபாநாயகர், அவரெல்லாம் அங்கே உட்காந்துட்டு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம மனோரஞ்சிதா அக்கா அவங்களும் வந்துட்டாங்க. நம்ம வாசநல்லூர் எம்எல்ஏ அவரும் வந்துட்டாரு. பார்த்தா ஒரு 5 எம்எல்ஏ அங்கே இருக்காங்க, இருந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பொம்பளைங்கெல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க. திரும்பி அந்த அக்காட்ட போய் கேட்டேன், என்னக்கா இன்னும் நீங்கள் போகலையா, மணி ஆகிட்டு அப்படின்னா. இல்லை தீபாம்மா வராங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் போவோம். அப்போ தீபாம்மாவுக்கு தான் நீங்கள் எல்லாம் உட்காந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாம் தீபாம்மா பார்க்கணும், நாங்கள் பார்த்து அவங்ககிட்ட சொல்லணும், நீங்கள் தான் முதலமைச்சராக வரணும், பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு நாங்கள் சொல்லணும், அதுதான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு பாருங்க. அந்த பக்கம் பந்தி நடந்துகிட்டு இருக்கு, தயிர் சாதம் லெமன் சாதம் அதெல்லாம் போயிட்டு இருக்கு. எட்டி பார்த்தா அங்கேயும் கூட்டம், ஒரு 3000 பேர் இருப்பாங்க போல சாப்பிட்றதுக்கு. சரி இந்த பக்கம் வந்தால் பண்ணி அப்புறம் பார்த்தா சிங்கம் வருது, சிங்கம் வருது, சிங்கம் வருதுன்றாங்க. இது எங்கடா சிங்கம் வருதுன்னு பார்த்தா ஏன்னா நம்ம டிராபிக்கு இப்போ டிராபிக் ராமசாமி இல்லை இவ்வளோ காலம் அவர் எங்கே போனாலும் மண்ண ஃபைலோடு தான் போகிற போல இருக்கு. அங்கேயும் ஃபைல் கொண்டு வந்து நாளைக்கு நான் கேஸ் போட போகிறேன், எல்லா எம்எல்ஏவும் சிறையை பிடிச்சி வச்சிருக்காங்க, அதை எடுத்து கோர்ட்டில் கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அக்கா ஓடி வந்துச்சு. ஒரு அக்கா ஓடி வந்துட்டு, யோ நீ தானே ஆர்கே நகர் தொகுதியில் அம்மாவை எதிர்த்து போட்டி போட்ட, இங்கே எதுக்கே வந்தேன்? அது அப்பா, இப்போ நான் வந்து அம்மா கூட சேர்ந்துட்டேன், இப்போ நான் வந்து ஐயாவை பார்க்க வந்திருக்கேன், என்னோடய ஆதரவு ஐயாவுக்கு தான் அப்படின்னு சொன்னார். பார்த்தா நைட்டு 8-9 மணி ஆச்சு, கூட்டம் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த தீபா அம்மா வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்கள்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. சரி வணக்கம், இன்னைக்கு பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கேன், நாளைக்கு போயிட்டு என்ன நடக்குன்னு சொல்லுதேன். இழந்துருங்க. IPPODHU செய்திகளுக்காக ஆ வசந்த முருகேஷ்.